வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆட்கள் தேவை, ஆண்கள் மட்டும். முசிறியில் இயங்கி வரும் இந்தியாவின் முன்னணி நிறுவனத்திற்கு கல்வி தகுதி 10th, 12th, diploma, any degree. தொடர்புக்கு 94422 05238 மற்றும் 903380444. சிதார் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெட், உமையாள்புரம், முசிறி. கல்வி தகுதி 10th, 12th, diploma, any degree. தொடர்புக்கு 94422 05238 மற்றும் 903380444. சிதார் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெட், உமையாள்புரம், முசிறி. இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களான 94422 05238 மற்றும் 903380444. வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.